இது என்ன இடம்ண்ணா மூலம் அந்த மேலே இது மாதம் ஃபுல்லாக
இல்லைங்க, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நாலு மாசம்.
ஒரு மார்ச்
மே மே முப்பது மே முப்பத்தி ஒன்று லாஸ்டோட சரி.
அதுக்கு
அப்புறம் அடுத்த வருஷம்
சாப்பாடுலாம் எப்படி கீழேருந்து எடுத்துட்டு வரீங்களா?
எல்லாம் அரிசி பருப்பெல்லாம் கொண்டு வந்து இங்கே செஞ்சுட்டு தலையில தாங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்டு வருவோம்.
எப்படி எடுத்துட்டு வரீங்க?
நானூறு மூட்டை ஐநூறு மூட்டை மொத்தம் வரும். நானூ அந்த இருபத்தஞ்சு கிலோவில் நானூறு ஐநூறு மூட்டைங்க மொத்தம். விபூதி நீங்கள் வாங்கிட்டு போகிறத போட்டோ எல்லாமே கீழே இருந்து அனைத்தும் குடிக்கிறதுக்கு தான்.
ஃபர்ஸ்ட் டைம், செகண்ட் டைம்.
எப்படி ஒரே ஒரே ஆளா இல்லை போயிட்டு போயிட்டு வருதுன்னா இல்லை
இல்லை, நிறைய பேர் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் ஒட்டுக்கா வந்துட்டு ஆயிரம் ரூபா இருபத்தஞ்சு கிலோ மேலே கொண்டு வந்து ஆயிரம் ரூபா.
ஒரு ஒரு செட்டாக
ஆ
கொடுக்குறீங்களா உங்களுக்கு?
காசு கூட பிரச்சனை இல்லை, அங்கேருந்து அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வராங்களே.
அதான் அதான்.
எங்க ஒரு ஆள் எங்க
நிர்வாகம் நாலு மாசத்துக்கு பண்ணி ஆகணுங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் வந்து போய்வாங்க.
சிவன் ராத்திரிக்கே எப்படியும் ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் வர முடியும்.
இல்லைங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க, அவ்வளோதான். பௌர்ண சித்ரா பௌர்ணமிக்கு தான் ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் வருவாங்க.
அது பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செம்ம கூட்டமா அப்படியே ஊர்வலம் மாதிரி போயினே இருந்தாங்க.
எறும்பு பாதுகாப்பு இருப்பாங்க பார்த்தா.
ம் ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க பேப்பர்ல ஒரு வாரத்துல.
இப்படி எங்க நீங்க நின்று உட்கார்ந்து சாமி கும்பிட போற, ஒரு செகண்டுக்கு நாலு பேர் பாஸ் ஆக ஆகணும் போயாகணும். திருப்பதி விட ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு கூட்டம்.
அன்னைக்கு நம்ம.
எல்லாருமே இப்போ இவ்வளவு நேரம் நின்று வேண்டுதல் பண்ண முடியுமான்னு நிச்சயமா முடியாது. எல்லாரும் இந்த இடத்துக்கு வரணும்.
இங்கே ஒரு ஆள் வந்தால் தானே ஒரு ஆள் மேலே ஏற முடியும்.
ஆமாங்க, அவஸ்தைகள் நிறைய இருக்கு. ஏன்னா மேல வர்ற போது அவங்களுக்கு தூக்கம் இல்லை, பசி, பாத்ரூம் போகணும், கால் வலி, ரெஸ்ட் ஆகணும். அந்த சூழ்நிலையில அவங்களும் சத்தம் போடுவாங்க, முன்னாடி போ அப்படின்னு. அப்புறம் நாலு பேர் ஒரு செகண்டுக்கு நாலு பேர் போயிட்டு இருப்பாங்க.
என்னையே பாவியா பாவியா.
சதுரகிரி பர்வதமலையெல்லாம் கூட கொஞ்சம் இட வசதி இருக்கு.
இட வசதி இருக்குங்க.